வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம் இன்றைக்கு நல்ல சுவையான ஒடியல் மா புட்டும் அதோடு சேர்த்து நாங்கள் சூட மீன் குழம்பும் வைக்க போகிறோம்.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ம் ஒடியல் மாப்புட்டண்டா எல்லாருக்குமே தெரியும். ஒடியல் வந்து ஒரு நல்ல ஒரு சத்து, உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமானது. என்ன சொல்கிறது, அந்த காலத்து ஆட்கள் வந்து நிறையவே ஒடியல் ஒடியல் மா ஒடியல் மா புட்டு பனைமரத்துலேருந்து கிடைக்கிற பொருட்களை வந்து நிறைய சாப்பிட்டு ஒடியல் நீண்ட காலம் வந்து வாழ்ந்தவைகள்.
ம்
இப்போ வந்து அது வந்து குறைஞ்சி கொண்டு போகுது. என்ன ம் நீங்களும் வந்து இந்த ஒடியல் மா ஒடியல்கள் உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க.
குழஞ்சண்டு போகுது உண்மையிலுமே. ஆ
அதோட ஒடியல் மா புட்டும் என்ன செய்ய போகிறோம்? சூட மீன் என்ன குழம்பு.
அதோட சூட மீன் குழம்பு அதுக்கும் வந்து உண்மையிலுமே நல்ல ஒரு சுவையாக இருக்கும். ஏன்னா கடல் மீனில் வந்து சின்ன மீன்லாம் சத்து கூடன்னு சொல்கிறது.
ம்
அதை தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். சூட மீன் நல்ல ஒரு குழம்பும் வச்சு சத்தம் கூட.
சூட மீன் வந்து விலையும் குறைவு, சத்தும் கொஞ்சம் கூட. ஆனால் கிரந்தி இருக்குன்னு சொல்லினா அது வந்து சரியாக எனக்கு தெரியல.
ஆ ம்
ம் அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
காணொலியை பார்ப்போமோ.
என்ன
நாங்கள் ஒடியல் மா புட்டு தான் அவிக்க போகிறோம். அரை கிலோ ஒடியல் மா அளவில் எடுத்திருக்கிறோம். ஒடியல் மாவிலேயும் ரெண்டு இருக்குது, புழுக்கொடியல் மாவும் இருக்குது, ஒடியல் மாவும் இருக்குது. இது வந்து பச்சையாக பனங்கிழங்க கீறி காய வச்சு திரித்து வச்சிருக்கிறோம்மா. புழுக்கொடியல் என்று சொல்கிறது அவிய விட்டுட்டு பேருந்து நாங்கள் அதை கிழிச்சு காய போட்டு எடுக்கிறது தான் புழுக்கொடியல் மாவு. புழுக்கொடியல் மாவை வந்து நாங்கள் சும்மாவே தேங்காய் பிசினி போட்டு குழச்சி சாப்பிட்டு கொள்ளலாம். அதை இது வந்து நாங்கள் அப்படி சாப்பிடலாம், அது புட்டை வச்சு சாப்பிடலாம். மற்றது கூழ் காய்ச்சறதுக்கெல்லாம் இந்த ஒடியல் மாவு தான் எடுக்கிறது. இப்போ நாங்கள் வடிவாக இந்த ஒடியல் மாவை புட்டா வைக்கிறதுக்கு அந்த ஒரு கயர்த்தன்மை இருக்குது இந்த மாவில். நாங்கள் அதை வந்து கயரை இல்லாமல் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் தண்ணி விட்டு நல்ல வடிவாக கழுவி எடுக்க போகிறோம். அதோட வந்து பார்த்திங்கன்னா மாவை வந்து நாங்கள் நல்ல வடிவாக அரிச்சு எடுத்துருக்கிறோம். ஏன்னா சின்ன தும்புகள் நிறைய வரக்கூடும். இப்போ நல்ல வடிவாக அரிச்சு தான் எடுத்துருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் தண்ணி விட்டு நல்ல வடிவாக கரைக்க வேணும். இப்படியே நல்லா கரைக்கும்.
கரைச்சா தானே அதில் உள்ள கயர்த்தன்மை வந்து தண்ணியோட சேரும்.
ஓ தண்ணியோடு சேர்ந்து மேலே அப்படியே அடைஞ்சு கொண்டு வரும். அப்படியே அந்த கயர் வந்து மேலே வரும். மா வந்து நல்லா கீழே அடைஞ்சு அந்த கயர்த்தன்மை வந்து மேலால் வரும். அதில் நாங்கள் ரெண்டு மூணு தரம் கழுவி அப்படி வடித்து ஊற்ற வேணும் தண்ணியை. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட வேணும். கூடுதலாக தண்ணி விட்டால் தான் மேலே வந்து அந்த கயர் வந்து மேலே அடங்கும் எங்களுக்கு. இப்போ நல்ல வடிவாக இருக்க கரைச்சி விடுவோம். அப்படியே ஒரு கொஞ்சம் நேரம் வச்சா அப்படியே எங்களுக்கு மா வந்து கீழே அடங்கி அந்த கயர்த்தன்மை மேலே வரும். பார்த்திங்கன்னா அந்த கயர் வந்து இங்கே மேலால் இப்படி வந்துட்டு இருக்குதுன்னு பாருங்க. இதை நாங்கள் வடித்து விட போகிறோம்.
வடிக்கக்குள்ள மா போடுங்க, அவனும் வடிக்கணும். என்ன
இதை இப்போ போகல, மெதுவாக வடிக்க அப்படியே அந்த கயர் தண்ணி மட்டும் போயிடும். மா அந்த தடிப்பு தானே அப்படியே கீழே அடங்கி நிற்கும்.
நிறைய குருவி கொக்குகள் சத்தம் கேட்குது தானே.
ம்
இப்படியே நாங்கள் ஒரு ரெண்டு இல்லாட்டி மூன்று தரம் தண்ணியை விட்டு வடித்து ஊற்ற வேணும். நாங்கள் ரெண்டாம் தரம் தண்ணி விட்ட உடனேயும் இப்படியே நல்ல வடிவாக கரைச்சி போட்டு விட வேணும். இப்படியே கரைச்சி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் அப்படியே அடங்கி கொண்டு வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் திருப்பி வடிச்செடுத்து விடுவோம்.
இந்த அடங்குற தெரியுது பார்த்தீங்களா? இங்கே
ம்
மா அப்படியே கீழே படிய மேலே அந்த கயர் தண்ணி நிற்குது.
இந்த கயரை இல்லாமல் ஆக்குறதுக்காகத்தான் நாங்கள் இப்படி செய்ய வேண்டியிருக்கு. என்ன
ம்
அப்போ கயரோட சமைச்சா கொஞ்சம் புட்டு வந்து கயர் தன்மையாக இருக்கும், வேறு ஒரு பிரச்சனையும் இருக்காது, கயர் தன்மை இருக்குது.
கசக்கும்.
இந்த சின்னாக்கள் எல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டேனோம், சாப்பிட இல்லாதோ.
ம் பெரியாக்களே சாப்பிட மாட்டாங்க, கசக்கும்.
பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரெண்டாம் தரமும் அந்த மா வந்து அடங்கி கயர்த்தன்மை அப்படியே மேலால் வந்திருக்கு. அதையும் வடித்து விடுவோம். நாங்கள் வந்து இந்த கயர்த்தன்மையை எடுக்கிறதுக்காக மூன்று தரம் தண்ணி விட்டு வடிச்சு எடுத்துட்டோம். இனி என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்படி ஒரு ஒரு மெல்லிய துணி, நாங்கள் தண்ணி வடியக்கூடிய மாதிரி ஒரு துணி ஒன்று எடுத்து இதுக்குள்ளே பாருங்க இப்படி போட்டுட்டு இந்த தண்ணியை ஃபுல்லாக இல்லாமல் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் இப்படி செய்ய போகிறோம். உங்களுக்கு வடிய விடுறதுக்கு இந்த துணியை விட வேறு ஏதாவது பொருள் இருந்தால் அதிலேயும் போட்டு நீங்கள் வடிய விட்டு கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் இப்படியே ஊற்ற போகிறோம். இதை
கூழுக்கண்டா நீங்கள் வடிக்க தேவையில்லை, இப்படியே விடலாம் என்ன?
இப்படியே விடலாமோ? எப்படி இந்த தண்ணி வடியுதாண்டு பாருங்க.
ம்
அதோட பார்த்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நாங்கள் இப்படி வடிக்கிறோம்னு சொல்லி சொன்னால், புட்டுக்கு வந்து நல்ல பருவமான தானே தேவை. இப்படியே விட்டால் களியாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து நல்லா புளிஞ்சு வடித்து எடுத்துட்டு தான் புட்டை வைக்க போகிறோம். அதுக்காகத்தான் நாங்கள் இப்படி போட்டு வடிக்கிறோம். இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக தண்ணியை முறுக்கி புழிஞ்செடுப்போம். புழிஞ்செடுத்துட்டு நாங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இப்படியே தண்ணி வடிகிறதுக்காக இப்படி நாங்கள் நீத்து படிக்க வைக்க போகிறோம்.
இது படிக்காமல் வைக்கணும் இல்லை, சும்மா வழியாகவும் வைக்கலாம் என்ன?
கொஞ்சம் வடியக்கூடிய பாத்திரமாக வச்சு விட்டாலும் சரி. நாங்கள் இப்படியே எங்களுக்கு தண்ணி வடியட்டுக்கு நல்லா எங்களுக்கு வந்து ஒடியல் மா நல்ல வடிவாக வடிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் அதுக்கிடையில் சூட மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீனெல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் துப்புரவாக்கி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அதோட புளி வந்து நல்ல வடிவாக கரைச்சி வச்சிருக்கிறோம் திக்காக விடுறோம். ஆனால் இப்போ மீன் வாங்கிடலாம். ஆனால் ஸ்ரீலங்கா பொறுத்தளவில் புளி வாங்கிடலாம். அது என்ன ஏன்டா சரியான விலையாக இருக்குது.
ம் புளி வந்து இங்கே சரியான விலை பழப்புளி.
ஆனால் இந்த வருஷம் தான் இப்படி விலையாக இருக்குது. என்ன
ம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட போகுது ஒரு கிலோ.
ம் அதான் சொன்னேன், மீன் வந்து ஒரு கிலோ இப்போ நாங்கள் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு வாங்கிடலாம். புளி வந்து வாங்கிடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம், நல்ல வடிவாக கழுவி எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. அதோட உள்ளி வந்து நாங்கள் கொஞ்சமாக வெட்டி வச்சிருக்கிறோம். வெட்டி போட்டால் நல்லா இருக்கும் உள்ளி. அதே மாதிரி பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, ரொம்ப. மீன் குழம்பு வந்து நாங்கள் சூட மீன் வந்து இப்படி கூட்டி வைக்கிற குழம்பு தான் உண்மையிலுமே நல்லாயிருக்கும். சில பேர் வந்து தாளித்து பொரிச்சு போட்டு மீன் குழம்பு, இந்த சூட மீன் குழம்பு வைப்பினோம். ஆனால் நாங்கள் பச்சையாக அப்படியே கூட்டி குழம்பு வைக்கிறது தான் நல்ல ஒரு வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். மீன் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் கூட்டி வைக்கிற குழம்புக்கு வந்து பிரித்து வைக்க தேவையில்லை. முதலாம் பால் ரெண்டாம் பால் அப்படியெல்லாம் பிரித்து வைக்க தேவையில்லை. எல்லா பாலையும் நாங்கள் சேர்த்தே விடலாம். மீன் குழம்பு நல்ல வடிவாக கூட்டிட்டோம். நாங்கள் இனி அடுப்பு மூட்டி மீன் குழம்பு அடுப்பில் வைப்போம். அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கூட்டி வச்சிருக்கிற சூட மீன் குழம்பு அடுப்பில் வைப்போம். இனி வந்து குழம்புங்களுக்கு நல்லா கொதித்து பார்த்தினா சரி. இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
நல்லா கொதிக்குதுண்ணே.
ம் ஆனால் இன்னும் கொதித்து வத்தணும் எங்களுக்கு. அதோட இது வந்து பிரட்டல் கறியாக வரக்கூடாது, எங்களுக்கு குழம்பாகவே இருக்கணும். குழம்பாக இருந்தால் தான் இந்த ஒடியல் மா புட்டுக்கும் நல்லா இருக்கும். மூடி விடுவோம் இப்படியே எங்களுக்கு கொதித்து வத்தட்டுக்கும் இன்னும். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். குழம்பு இப்படி கொதிச்சு வந்துருக்கேன். என்ன ம் வத்தி கொண்டு வந்துட்டு என்னடா இந்த குழம்பு வந்து இங்கே நல்லா திக்காக வந்துட்டுது, எங்களுக்கு தடிப்பாக வந்துட்டுது.
கொதிச்சு நல்லா வற்றி கொண்டு வருதுண்ணே.
மீனும் சின்ன மீன் தானே, எங்களுக்கு அது மீன் வந்து வேலைக்கு அமைஞ்சிருக்கு மீன். அதை விட நாங்கள் சூட மீன் வந்து சின்ன மீன் தானே, அடிக்கடி வந்து அகப்பையில் போட்டு கிண்டக்கூடாது. ஏன்னா மீன் வந்து உடைஞ்சிரும். பாருங்க இப்படி இருக்குண்டா அமைஞ்சு நல்ல வாசமாகவும் இருக்கு என்ன.
ம் நான் காற்று வளர்த்துக்கு நிற்கிறோடியா இன்னும் பாசம் வருது.
ம் அப்போ சொல்லல குழம்பு வந்து எங்களுக்கு நல்லா வத்திட்டுது. இனி நாங்கள் இறக்குவோம். பாருங்க, கீழே இறக்கி வச்ச உடனே இப்படி கொதிக்குதுண்டே என்ன.
ம்
அந்த கொதிச்சு அந்த பால் வந்து பாருங்க எண்ணெய் படந்து கொண்டு வந்துட்டுது. அப்படியே நல்லா வத்தினா தான் குழம்பு வத்தினா தான் இப்படி வரும். இப்படியே இருக்கட்டுக்கு எங்களுக்கு. நாங்கள் இனி புட்டை விற்க தொடங்குவோம். நாங்கள் புட்டை விற்க தொடங்க போகிறோம். முதல் வந்து புட்டு பானைக்கு தண்ணி விட்டு கொதிக்க வைப்போம்.
அப்போ நாங்கள் தண்ணி நல்லா வடிய விட்டு நாங்கள் எப்படி இருக்குன்னு.
தும்மண்டு வந்து விழுது.
ம் இனி வந்து நாங்கள் இதை கையாலேயே பிணைஞ்சு குழைச்சி கொள்ளலாம்.
உண்டாகுது பார்த்தீங்களா எவ்வளோ பருவமாக இருக்குண்டா.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையாண்டி இல்லை சார், அந்த ஒரு புட்டு பருவம் நாங்கள் மா குழைச்சா பிறகு எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்குது பாருங்க.
ம் உளுந்து வருதானே.
ம் இது நல்ல வடிவாக நாங்கள் உதிர்த்து விட வேணும். அதோட இதுக்கு வந்து இனி நாங்கள் தண்ணி கொஞ்சமும் சேர்க்க போகிறதில்லை. இந்த ஈரத்தோடையே நாங்கள் உப்பும் தேங்காய் பூவும் சேர்த்து தான் புட்டை வைக்க போகிறோம். புட்டுக்கு தேவையான அளவு உப்பை நாங்கள் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். தூள் உப்பு தான் போடுறோம் நாங்கள். உப்பை போட்டுட்டு நல்ல வடிவாக கலந்து விடணும். அப்போ தான் இந்த எல்லா புட்டுலேயும் நல்ல வடிவாக செய்கிறோம். இல்லாட்டிக்கு இந்த ஈர மாவுக்கு வந்து நாங்கள் அங்கங்கே உப்பு கூட குறையவா இருக்கும், வடிவாக குழைக்காட்டிக்கு பாருங்கள். இந்த கையால் குழைக்கவே இந்த சின்ன சின்ன தூள் தூள் புட்டாக வந்துட்டுது எங்களுக்கு. இப்படியே நாங்கள் இருக்கா பேணி சுண்டாலையும் இருக்கா கொத்தி விடுவோம். இதெல்லாம் கொத்தினா வந்து இன்னும் சின்ன தூள் தூள் புட்டாக வரும் எங்களுக்கு. அதோட ஒடியல் மாண்டபடியாக நல்ல ஒரு வாசமாக இருக்குது பாருங்க. அவிக்கிறதுக்கு முதலே ஒரு வாசமாக இருக்குது.
ம்
நாங்கள் இங்கே நல்லா சின்ன தூள் தூள் புட்டாக கொத்தி எடுத்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ நாங்கள் நல்ல வெள்ளையாக திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதையும் போட்டுக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக கலந்து விடுவோம் அப்படியே. இப்போ நாங்கள் நீத்து படிக்க போட போகிறோம். ஒடியல் மா புட்டு நீத்துப்பட்டி என்ன ரெண்டுமே பனையில்
ம் ரெண்டுமே பனை என்றதான். இங்கே தண்ணி கொதிச்சிட்டு தான்.
ம் சத்தம் கேட்குது என்ன.
ம்
இப்படியே நாங்கள் அவிய விடுவோம்.
அவங்க சொன்னால் கலர் மாறி வருமென.
மாறி வருமோ உங்களுக்கு இனி புட்டு அவியட்டுக்கு நாங்கள் புட்டு அவிகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருப்போம். பார்ப்போம் அவிஞ்சிருக்காண்டு.
அவங்கிட்டு கலர் மாறிட்டு பாருங்க எப்படி வந்துட்டு தொம் தொம்மண்டு சத்தம் கேட்குதானே.
அவிஞ்சிட்டதோ இங்கே நல்லா அவிஞ்சிட்டது புட்டு. ம் இப்போ நாங்கள் இறக்குவோம். நல்ல வாசமாக இருக்குன்னு
ம் சுடுவதா?
சரியாக சுடுது.
எப்படி இருக்குது?
எப்படி வந்துட்டு புட்டு.
நல்ல பசத்தன்மையான
ம்
ஒடியல் மா புட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
வாசம் தான் உங்களுக்கு உண்மையிலேயுமே வாசம் அடிக்காத பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு.
ம்
இப்போ நாங்கள் ஒடியல் மா புட்டு அவிச்சு எடுத்துட்டோம். அதோட சூட மீன் குழம்பும் வச்சுட்டோம். இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன
ஓ
பாருங்க எப்படி இருக்குன்னு புட்டு.
பொல்லு பொல்லுன்னு இருக்குண்ணே.
ம் அதோட சூடை மீன் குழம்பு. ஆனால் இதுக்கு வந்து குழம்பு கூட எடுக்கும் பாருங்க. சாப்பிட்டு பார்க்க தான் தெரியும்.
அதான் குழம்பு நிறைய வேணுமெண்ணே இந்த புட்டுக்கு.
ஓ ம்
இப்போ நாங்கள் புட்டெல்லாம் வச்சு எடுத்தாச்சு, சாப்பிட்டு பார்ப்போம். என்ன புட்டு அவிகிற இடத்துல இருந்தே சாப்பிட்றோம்.
ம் சாப்பிட்றோமோ மிச்ச புட்டு அவியுது.
என்ன அங்கே பார்த்தீங்கன்னா புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆனால் சுட சுட இருக்க ம் நல்லா இருக்கு. ஏன்னா சுடுது.
நல்லா இருக்குன்னா நல்ல அந்த சரியான பசை இந்த புட்டு.
ஆனால் அந்த ஒடியல்மா புட்டு வந்து சுட சுட தான் சாப்பிடணுமன்ற வேகமாக.
ம் சில பேர் வந்து இதை தனியாக ஒடியல் மா புட்டா வைக்காமல் நான் நான் அரிசி மாவோட கலந்து வைப்பினோம். என்ன இப்போ கூடுதலாக எங்களுடைய அம்மா என்ன செய்கிற வேண்டால் அரிசி மாவோட கலந்தா வைப்பா.
ஓ அம்மாக்களோட அரிசிமா உளுத்தம்மா ஒரு கைப்பிடி, அரிசிமா அப்படி ஒரு கைப்பிடி எல்லாம் சேர்த்து சேரும்.
ம் இதுவும் போட்டு வைப்பா.
ம்
அப்போக்குள்ள கயர்த்தன்மையும் இருக்காது, மற்றது அரிசின்ற சத்தம் வரும், இதுன்ற சத்தம் வரும்.
ம்
சூட மீனுக்கும் இதுக்கும் நல்லா தான் இருக்கும்.
அதுதான் அதை நான் சொல்ல வரீங்களா. இந்த ஒடியல்மா புட்டுக்கு சுட மீன் தான் என்னன்னு சொல்கிறது, இதுக்கு ஒத்து போகும் உண்மையிலேயுமே.
நல்லா இருக்கு. அதை விட நல்ல சத்து
ம்
ஒடியல் ஒடியல் மாலாம் இந்த வயிற்று பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒடியல் மா சாப்பிட்டாலாம் நல்லா
இதுக்கு சில பேர் என்ன செய்யணும்னா அவிச்சு போட்டு சீனி இருந்தாங்க அப்போ குழச்சும் சாப்பிட்றது.
போட்டு குழச்சி சாப்பிடுவேன்.
ம்
நீங்களும் வந்து உண்மையிலேயே எங்கேயும் ஒடியல் மாக்கள் அதுகள் கூடுதலாக கிடைக்கும்.
ம்
இப்படியான உணவுகளை சாப்பிடுங்க. ஏன்னா உண்மையிலேயே எங்களோட முன்னையாக்கள் வந்து நீண்ட காலம் வாழ்கிறதுக்கு இப்படியான உணவுகள் தான் வந்து நிறைய வந்து அவைகளுக்கு ஆரோக்கியமாக இருந்தது.
உண்மையிலே தான்
நீங்களும் வந்து இப்படியான உணவுகளை சாப்பிட்றதால வந்து நீண்ட காலம் வாழக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா உண்மையிலேயே அதுதான் எங்களோட விருப்பமும்.
மாதிரி இருக்குமோ விருப்பமும்.
அப்போ என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்.
உண்மையிலுமே நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ஓ
இந்த குழம்பு வந்து இந்த கூடுதலாக எடுக்குமான்னு சொல்லி சொன்னேன்.
ம்
என்னென்னா அந்த புட்டு வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது, இல்லை பசத்தன்மையாக இருக்குது.
ஓ
அப்போ வந்து குழம்பு கூடுதலாக விட்டால் தான் நல்லா இருக்கும் உண்மையிலுமே. நீங்களும் இப்படி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன
ஓ அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன நன்றி, வணக்கம்.
ம்.